கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, நெடுங்காலமாய் காத்திரு காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நாளுடைய சிந்தனை ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய குடும்பத்தின் காரியங்களை, தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியங்களை முன்வைத்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்கின்ற போது அந்த ஜெபத்திற்கு பதில் வராமல் நீண்ட நாள் காத்திருத்தல் நமக்கு சோர்வை உண்டாக்கும், மன வருத்தத்தை உண்டாக்கும். ஜெபம் செய்ய முடியாத அளவுக்கு மனம் இடம் கொடுக்காது. ஆனால் நீ காத்திருந்து அதை பெறும் பெறும்போது நம்முடைய வாழ்க்கையில இனி மரணமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எப்படி சந்தோஷம் அடையுமோ, சந்தோஷம் பெற முடியுமோ, அதுபோல நீண்ட நாள் காத்திருந்து ஒரு நன்மையை கடவுளிடத்திலிருந்து பெறுகின்ற போது அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சியை பெற முடியும். அதை தான் இங்கு நீதிமொழிகளில் அழகாக இந்த வசனத்தை பதிவிடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பார்வையில ஏதாவது ஒண்ணு கொடுத்துடலாம் அப்படின்னாக்கா அப்படி ஆண்டவர் ஏதாவது ஒண்ணு கொடுக்கிறவர் அல்ல. அதை காலம் தாமதித்து விசுவாசத்தை வளரச் செய்து நேர்த்தியானதை சரியான நேரத்தில் ஆண்டவர் கொடுக்கிற போது கடவுளுக்கு நமக்குள்ள விசுவாசம் உறுதிப்படும். அது சாட்சியா மற்றவங்களுக்கு அமையும். அந்த ஆசீர்வாதம் உறுதியா இருக்கும், மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடியதாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நீண்ட நாள் ஜெப கோரிக்கை வைத்து சோர்வடைந்திருக்கிறோமா? ஜெபித்து காத்திருங்கள். அது சரியான நேரத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.